லைனை போடுங்க.
பாஸ்கர், பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம், ஃபர்ஸ்ட் பின்னாடி வேணாம், நீ பின்னாடி வேணாம்.
முதல்ல கேபிகே தென்னவன் அவர்களை முதலில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பாஸ்கர், பின்னாடி வேணாம்.
போங்க போங்க.
அவ்வளவுதான், வைடு முடிஞ்சிச்சு.
கயிறு போடுங்க. ஏன் குங்க சொல்றோம்?
பாய், பின்னாடி வா பாய்.
பயமா இருக்கிறவங்க வெளியே போயிடுங்க.
லைன் கட்டுங்க சார் எல்லாம்.
ஐயா புருஷோத்தமன் அவர்களை களமிறக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த போட்டியில் யார் இறுதி
ஒரு முக்கியமான அறிவிப்பு, கொஞ்சம் அமைதியா இருங்கல்லாம். ஒரு முக்கியமான அறிவிப்பு. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே நம்முடைய இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் மிகப்பெரிய பிரகாசமான வருங்காலம் இருக்கிறது. அதனை மனதிலே வைத்துக் கொண்டு மிக கண்ணியமாக கட்டுப்பாடோடு நீங்கள் இந்த விளையாட்டிலே ஈடுபட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் கிளைச்சிங்கங்களை நம்ப தயாராக இல்லை.
முதல்ல
Hello.
Ready ready ready
ஏ Mouli Mouli.
ready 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 start. Peranpadi, Peranpadi, ஐயா ஜி.கே. வாசன், ஐயா ஜி.கே. வாசன். பேரன்பாடி வாழ்க, பேரன்பாடி வாழ்க. பேரன்பாடி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாணவர் அணியும்
விளையாட்டிலே மிக பரந்த மனப்பான்மையோடு பெரியவர்கள் என்ற மரியாதையை வைத்திருக்கின்ற எங்களுடைய இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் மாவட்ட தலைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா அவர்கள் மாணவர் அணிக்கும் இளைஞர் அணிக்கும் வெற்றியை பகிர்ந்தளிக்கிறார்கள்.